murugan வந்து அன்றைக்கி டேட்டுக்கு வந்து கேட்டால் வந்து வெற்றிவேல் முருகா அப்படின்னு வேணால் சொல்லலாம், அவ்வளோதானே தவிர அது அரசியல் வெற்றிக்கு வந்து இந்த வெற்றிவேல் murugan உதவ மாட்டார். கடவுள் நம்பிக்கை ஒரு பக்கம் மக்கள்கிட்ட வந்து அது குறையில தான் இருக்க தான் செய்யுது. ஆனால் மக்கள்கிட்ட வந்து ஒரு அரசியல் படுத்துகிற மாதிரியான அந்த மாதிரியான கடவுள் நம்மக்கிட்ட இல்லை. வட மாநிலங்களில் ராமர் எப்படி வந்து அரசியலுக்கு வந்து பயன்பட்டாரோ அந்த மாதிரி வந்து இங்கே இருக்கிற எந்த சாமியும் வந்து கேட்டால் அரசியலுக்கு பயன்படுத்த முடியாது. இங்கே இருக்கிற சாமி முருகர் உட்பட. ஊழல் கட்சி நீங்கள் சொல்கிறீங்கல்ல, கடந்த காலத்தில் வந்து கேட்டால் ட்ரங்கு பட்டியில் கொண்டு போய் வச்சு அண்ணாமலை வந்து கேட்டால் கவர்னர்கிட்ட கொடுத்தாரு. அந்த ட்ரங்கு பட்டி இப்போ துருப்பிடிச்சி போயிருக்கோம்னு நினைக்கிறேன் அநேகமாக. திமுக ஊழல் கட்சின்னு சொல்கிறீங்க, ரைட், நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம், ரைட். நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீங்கல்ல, அதிமுக என்ன கட்சி?
வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு che guevara jaishankar அவர்கள்.
வணக்கம் சார்.
பாஜக Madurai யை அலறவிட போகுது, முருகன் மாநாடு லட்சோப லட்ச தொண்டர்கள் வந்து குழியணும் அப்படின்ற ஒரு அறிக்கை விட்டிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
murugan வந்து ஒரு விஷயம் சார், தமிழ் கடவுள் murugan. நீங்கள் வந்து ஏற்கனவே bjp யில் உங்களை சொல்ல வேணாம், ஏற்கனவே வந்து கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஓரளவு கணிசமான வந்து மக்களை சேர்த்துருக்குறாங்க. ஒரு பெரிய வந்து ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் அடிப்படையில் நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்டினா அவங்க எப்படி இந்த ராமரை வந்து கையில் எடுத்தாங்களா வட மாநிலங்களில், அது மாதிரி இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து ராமரை கையில் எடுத்தால் வேலைக்கு ஆகாது. வேறு எந்த கடவுளும் நீங்கள் எடுத்தாலும் ஒன்றும் சாதிக்க முடியாது, பெரிய அளவில் ஒன்றும் பண்ண முடியாது, கூட்டமும் சேராது. நீங்கள் பெருமாளாக இருக்கட்டும், நம்ம ஏதோ இறை நம்பிக்கையை வந்து நமக்கு இல்லைனாலும் கூட கடவுளுக்கு எதிராக நம்ம பேசலை. பொதுவாக இங்கே மக்கள் வந்து கேட்டிங்கன்னா தமிழ் கடவுள் முருகர் கடவுள், அந்த முருகனை கூட என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து தொடர்ச்சியாக வந்து வணங்கக்கூடியவங்களும் இருக்காங்க. அவங்க மட்டும்தான் இதை வணங்குவாங்க. பெருமாளை வணங்குறவங்க ஒரே நாள் திடீர்னு வந்து முருகன்கிட்ட அப்படியே மாறிட மாட்டாங்க. பொதுவாக கடவுள்களை வணங்கும் போது கேட்டினா ஒரு பெருமாள் கோயிலாக இருந்தாலும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சன்னதின்னு சொல்லுவாங்களே, ஒரு ஒரு சன்னதியாக போயிட்டு வணங்கிட்டு வருவாங்க. அந்த வகையில் கேட்டினா தமிழ்நாட்டில் வந்து பெரிய அளவில் எந்த சாமிக்கும் வந்து எழுச்சியான கடவுள் இருக்குது. நீங்கள் கிராமங்களில் கூட போய் தென் மாவட்டங்களில் போனீங்கன்னா கருப்பண்ணசாமி, சுடலமட சாமி, இந்த மாதிரி சாமிகள் தனித்தனியாக சாமிகளை வந்து பார்த்திங்கன்னா சாதி வாரியாக சாமிகள் இருக்குது இங்கே. அதுதான் முக்கியமானது. சமீப காலங்களில் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு காலத்தில் திரைப்படங்களில் வந்து கேட்டிங்கன்னா சாமி படங்களே வரலை. நீங்கள் பார்த்துருப்பீங்க. பேய் படங்கள் கூட வரும். அந்த பேய் படத்தில் சாமி வரும் கடைசியாக கிளைமேக்ஸில், அவ்வளோதானே தவிர முன்னாடிலாம் வந்து கேட்டிங்கன்னா சாமிக்குன்னு சொல்லி தனியாக வந்து சாமியோட சக்தியை வச்சு அம்மன் குறித்த பல படங்கள் வந்தது. அதெல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஆயிடுச்சு. ஸோ சினிமாவிலேயே வந்து பார்த்திங்கன்னா சாமி வச்சா வந்து கேட்டினா வந்து படம் ஓடலை. காரணம் என்ன, சாமியை மையம் பேயை மையப்படுத்தி வச்சா கூட படம் ஓடுது. ஆனால் சாமியை வச்சு மையப்படுத்தி படம்னு கேட்டால் அது கேஆர் விஜயாலாம் ஒரு காலத்தில் நடிச்சாங்க, அப்போ போச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக கேட்டால் மூக்குத்தி அம்மன் வேணால் சொல்ல முடியும் நம்ம, அது வேணாம். ஆனால் பெரிய அளவில் வந்து கேட்டால் அது கூட நயன்தாராவுக்காக ஓடிச்சு. மூக்குத்தி அம்மன் மூக்குத்தி அம்மனுக்காக ஓடலை, நயன்தாராவுக்காக அந்த மூக்குத்தி அம்மன் படம் ஓடிச்சு. இப்படி தான் இருக்குது. அதனால் வந்து கடவுள் நம்பிக்கை ஒரு பக்கம் மக்கள்கிட்ட வந்து அது குறையில தான் இருக்க தான் செய்யுது. ஆனால் மக்கள்கிட்ட வந்து ஒரு அரசியல் படுத்துகிற மாதிரியான அந்த மாதிரியான கடவுள் நம்மக்கிட்ட இல்லை. வட மாநிலங்களில் ராமர் எப்படி வந்து அரசியலுக்கு வந்து பயன்பட்டாரோ அந்த மாதிரி வந்து இங்கே இருக்கிற எந்த சாமியும் வந்து கேட்டால் அரசியலுக்கு பயன்படுத்த முடியாது இங்கே இருக்கிற சாமி, முருகர் உட்பட. ஆனால் bjp வந்து முருகரை வந்து கையில் எடுத்து ஒரு அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் வந்து கேட்டால் வந்து bjp நம்ம வந்து நம்ம அரசியல் உத்தியாக இதை நம்ம கையில் எடுக்கலாம், முருகனை நம்ம வந்து கையில் எடுக்கலாம், வேலை கையில் எடுக்கலாம்னு சொல்லி எடுத்தது தான். பெரிய அளவில் வந்து அரசியல் ரீதியாக அது ஓட்டாக மாறாது. அன்றைக்கே அப்படியே வந்தாலும் கூட முருகர் பக்தர்கள் வந்து கோயிலை நோக்கி வேணால் போகாமே தவிர இந்த பேரணியில் வந்து கேட்டால் இருக்கிற அதே bjp யில் இருக்கிற நபர்கள் தான் நேற்று வரைக்கும் ராமர் சொல்லியிருந்தாங்க இல்லையா, ஜெய் ஸ்ரீராம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து கேட்டால் வந்து முருகர் வந்து அன்றைக்கி டேட்டுக்கு வந்து கேட்டால் வந்து வெற்றிவேல் முருகா அப்படின்னு வேணால் சொல்லலாம், அவ்வளோதானே தவிர அது அரசியல் வெற்றிக்கு வந்து இந்த வெற்றிவேல் முருகன் உதவ மாட்டார்.
amith sha தமிழகத்தில் வந்து Madurai யில் பேசியிருக்கார் சார், திமுக ஒரு ஊழல் கட்சி, மக்களே வந்து அவர் வீட்டுக்கு அனுப்புவாங்க, அதுவும் இப்போதைக்கு அவங்க தேர்தல் வாக்குறுதி ஒரு பத்து சதவீதம் தான் நிறைவேற்றிருக்காங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை முன் வச்சார். இதையொட்டி ஆ ராசா அவர்களும் ஒரு எதிர்வினை கருத்து வச்சிருக்காங்க. வாங்க மேடை போட்டு பேசலாம், யார் ஊழல் கட்சி அப்படின்ட்டு மேடை போட்டு பேசலாம் அப்படின்னும் பேசியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறது சார்?
இல்லை, எனக்கு என்னென்னா முதல்ல இந்த வட மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய அந்த தலைவர்கள் பேசுகிறதும் அதை வந்து மொழிபெயர்ப்பு செய்யறதும் இதெல்லாம் பார்க்கும்போது நேற்று முன்பு உள்ளபடியே நான் சிரிச்சிட்டேன். ஏன்னா இதை நம்ம இன்னைக்கு பார்க்கல. இந்த டூரிங் டாக்கீஸில் போயிட்டு உட்காந்து நம்ம மண் தரையில் உட்காந்து இந்திரா காந்தி பேசுகிறதும் அதை வந்து ஒரு மொழிபெயர்ப்பு பண்ணுறதும் இதெல்லாம் நம்ம அப்போவே பார்த்துட்டோம். ஸோ காங்கிரஸ், நான் சொல்கிறது தேசிய கட்சிகள் எந்த கட்சியாக இருக்கட்டும், அது காங்கிரஸாக இருக்கட்டும் bjp யாக இருக்கட்டும், கடந்த காலத்தில் நம்ம வந்து இந்திரா காந்தி, மோரா மொரார்ஜி தேசாய், இன்னைக்கு இப்படி பல தலைவர்கள் வந்து பேசி அதை மொழி மொழியாக்கம் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ என்னன்னு கேட்டால் வந்து மோடி வந்தார். மோடி வந்து ஒன்றும் பெருசாக வந்து உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் மோடி படம் ரோட் ஷோவே நடத்துகிறாரு மோடி. மோடி பேசுனது தான் இவர் பேசுகிறாரு, அவ்வளோதான். திமுக ஊழல் கட்சி ஊழல் கட்சின்றீங்க. இங்கே ஒரு ஒரு முறையும் ரெய்டு நடக்கும் போதெல்லாம் இங்கே இருக்கிற வந்து ஒரு யார் ரெய்டு பண்ணுறாங்க, ரெய்டு நடத்தப்படுதோ அந்த தலைவர்கள், அது அமைச்சர்களாக இருக்கட்டும் அல்லது வேறு தலைவர்களாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து கேட்டால் அங்கே வந்து டெல்லிக்கு போகிறாங்க. டெல்லியில் போய் நிர்மலா சீதாராமன் சந்திக்கிறாங்க, அதுக்கப்புறம் வராங்க. அந்த ரெய்டு நடவடிக்கை அப்படியே நின்றுடுது, அவ்வளோதான். ஊழல் கட்சி நீங்கள் சொல்கிறீங்கல்ல, கடந்த காலத்தில் வந்து கேட்டால் ட்ரங்கு பட்டியில் கொண்டு போய் வச்சு அண்ணாமலை வந்து கேட்டால் கவர்னர்கிட்ட கொடுத்தாரு. அந்த ட்ரங்கு பட்டி இப்போ துருப்பிடிச்சி போயிருக்கோம்னு நினைக்கிறேன் அநேகமாக. நான் சொல்கிறேன், நான் இதெல்லாம் வந்து மக்கள் வந்து நீங்கள் உள்ளபடியே மக்களுக்கு தெரியும் இங்கே ஊழல்கிட்ட. இப்போ நான் கேட்குறேன், இப்போ வந்து நான் நேரடியாக இப்படி சொன்னால் திமுகவுக்கு ஆதரவாக பேசுறதா நம்ம சொல்லுவாங்க சில பேர். இப்படி நாங்கள் வரேன்னு இப்போ bjp யை சொல்லட்டும், ஊழலை ஒழிக்கிறவங்க தான் நீங்கள், விஜய் மல்லையை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வாங்க பார்ப்போம். அனுப்பி வச்சது யார்?
ஸோ இதுதான் வந்து உங்கள் க உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க ஆதரவு இல்லாமல் நடக்குமா அது?
இல்லை, அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு, ஒரு மந்திரிக்கு நான் போகிறது தெரியும், அவர்கிட்ட சொல்லிட்டு தான் நான் வந்தேன், அவர் தான் எனக்கு வழி அனுப்பிச்சு வச்சாரு அப்படின்னு.
அதுதான் நான் சொல்கிறேன். அவர் இதை விட என்ன, நான் நீரவ் மோடின்னு ஒருத்தர், விஜய் மல்லையா மட்டும் நம்ம ஏன் சொன்னேன், நீரவ் மோடி, இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அதனால் கேட்டால் வந்து அதானிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரா கடனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சு கேட்டால் தள்ளுபடி பண்ணது யார்? கடன் தள்ளுபடி பண்ணது யார்? அதானியில் எப்படி இவ்வளோ பெரிய வந்து அப்படியே பெரிய அவதாரமாக மாறின அவதார புருஷனாக மாறிட்டார் எப்படி இல்லை? ஸோ அதனால் இன்றைக்கி இதெல்லாம் வந்து இதை தான் இவங்க திமுக தரப்பில் பேச போகிறாங்க. எப்படி இருந்தாலும் முதல் லிஸ்ட்லேயும் இதெல்லாம் வரும். ஸோ ஊழல் கட்சியெலாம் வந்து திமுக சொல்கிறதுக்கு நம்ம வந்து திமுக முட்டு கொடுக்கல. ஆனால் திமுக வந்து ஊழல் கட்சின்னு சொல்கிறதுக்குன்னா bjpக்கு எந்த அருகதையும் கிடையாது. இந்த முறை வந்து இவங்க வந்து திமுகவை வந்து வீழ்த்தி எப்படியாவது நாம் வந்து வந்துட முடியாதான்றதுக்கு தான் அதிமுகவோட இவங்க கூட்டணி வைக்கிறாங்க. நான் கேட்குறது என்ன கேட்டேன்னா, அதிமுக ஊழல் கட்சியா இல்லையா? திமுக ஊழல் கட்சின்னு சொல்கிறீங்க, ரைட், நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம், ரைட். நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீங்கல்ல, அதிமுக என்ன கட்சி? அது ஊழல் கட்சியா? நேரடியாக நேரடியாக சொல்லுங்கள். இதே கடந்த காலத்தில் வந்து நீங்கள் பிரச்சாரம் பண்ணும்போது கேட்டினா அதிமுக சேர்த்து தான் நீங்கள் ஊழல் கட்சின்னு சொன்னீங்க. அண்ணாமலை என்ன சொன்னார்? அண்ணாமலை எதுக்கு மாற்றினாங்க? இதிலே இவ்வளோ முரண் இருக்குன்ற நான். அண்ணாமலை எதுக்கு மாற்றுனீங்க? அண்ணாமலை என்ன சொன்னார்? ஜெயலலிதா உட்பட கேட்டால் எல்லாரும் நீங்கள் ஊழல்வாதிகள்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து கேட்டால் வந்து திமுக வந்து ஊழல் கட்சி சொன்னால் மக்கள் யாரும் நம்ப மாட்டாங்க. அதுவும் வந்து amith sha பேசுறதெல்லாம் கேட்டால் ஒரு அந்த டைமுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் அவ்வளோதானே தவிர இதனால் ஒன்றும் பெரிய தாக்கமே கிடையாது. நீங்கள் சொன்னால் நீங்கள் இப்போது என்டிஏ தனியாக போட்டியிடுது, ரெண்டு திராவிட கட்சிகள் ஊழல் கட்சின்னு சொன்னால் அதை நம்புவாங்க. ஆனால் திமுக வந்து ஊழல் கட்சி, அதிமுக கூட்டணி நாங்கள் இருக்கிறோம்னு கேட்டால் அதிமுக என்ன கட்சின்னு தெரியாதா? ஸோ அதனால் பயனற்ற பேச்சு.
மத கலவரத்தை தூண்டுறதுக்காக ஒரு ஒரு முருகன் மாநாடு அரங்கேற்றம் நடத்துறாரு அப்படின்ற ஒரு ஆர் ராசாவோட குற்றச்சாட்டு எப்படி இருக்குது?
உள்ளபடியே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து கடந்த கால வரலாறு பல பல மாநிலங்களில் இவங்க வந்து ஏதான ஒரு வந்து கலகத்தை ஏற்படுத்தி இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து மதவாத பிரச்சனை மத பிரச்சனைகளை ஏற்படுத்தி இது மாதிரிலாம் கடந்த காலத்தில் நடந்ததுனால ஒரு எச்சரிக்கை உணர்வில் நம்ம அப்படி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன, இவங்க அந்த மாதிரியான ஒரு காய் நகரத்திலிருந்து சாத்தியமாகுமா? ஒரு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி கட்சியை நிலைநாட்ட முடியுமானா கண்டிப்பாக அது முடியாது. இவங்களுக்கு பேக் ஃபயர் தான் ஆகும். இந்த கலவரத்துக்கு காரணமே bjp தான் சொல்லி பிரச்சாரம் பண்ணாங்கன்னா அது நின்றும். ஸோ அது மக்கள் மத்தியில். அதனால் பெரிய அளவில் வந்து அது வந்து இந்த மாநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து கலகத்தெல்லாம் ஏற்படுத்த முடியாது. ஆனாலும் இவங்களோட ஒரு முயற்சி நடந்துக்கிட்டே இருக்குது. தமிழ்நாட்டில் எப்படியாவது வந்து ஏதாவது பண்ணி எப்படியாவது நம்ம வந்து ஆட்சியில் வந்து உட்காந்துடணும் அப்படின்ற அந்த எண்ணம் இருக்குது, ஆட்சியை பிடிக்கணுன்ட்டு. அது வந்து இது வந்து அடுத்த கட்டம். இது இப்போ என்ன உங்களுக்கு தெரியும், rss ஊர்வலம் நடத்துனாங்க, உங்களுக்கு தெரியும். அது பெரிய அளவில் பேச ஐயோ என்ன கலவரமாகும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே போயிடுச்சு. ஸோ இந்த murugan இந்த மாநாடும் கிட்டத்தட்ட அப்படி தான் ஆகும். கடவுளை வச்சு அவங்க வந்து அரசியலை வந்து ஸ்டாண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது மக்கள் இங்கே தெளிவாக இருக்கிறாங்க. மக்கள் ரெண்டுத்தையும் தனித்தனி, தமிழ்நாட்டு மக்களுக்கும் கேரளா மக்களுக்கும் ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் என்னன்னு கேட்டீங்க, அவங்க பருப்பு வேலை bjpனா இதுதான் மக்களுக்கு நல்லா தெரியும். சாமி வேறு, அரசியல் வேறு, தெளிவாக இருக்கிறாங்க. நடிகர்கள் வந்து நடிப்பு வேறு, அரசியல் வேறுன்றதையும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் அதுவும் கூட எடுபடாது. இந்த இளைஞர்கள் கூட்டம் வேணால் வந்து இப்போ விஜய் அரசியல் கேட்டால் அந்த யங்ஸ்டர் வேணால் வந்து போகலாம். அதனால தான் நம்ம சொல்கிறோம் அஞ்சு பர்சன்ட். இப்போ பெரிய பெரிய என்ன சொன்ன அரசியல் நிபுணர்கள்லாம் இருந்தாங்க, அவங்கெல்லாம் சொன்னாங்க பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் வரைக்கும் வந்துடுங்க அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ அவங்க அப்படியே மாறி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ பத்து பர்சன்ட் வந்து நின்றுட்டாங்க. விஜய்க்கு பத்து பர்சன்ட் ஓட்டு இருக்குது. நான் சொல்கிறேன் விஜய்க்கு அஞ்சு பர்சன்ட் தான் ஓட்டு இருக்குது. ஏன்னா சினிமா வந்து எம்ஜிஆர் காலம் வேறு, எம்ஜிஆர் காலத்துக்கு பிறகு வந்து நடந்த விஷயங்கள்லாம் வேறு. ஜெயலலிதா ஒரு நடிகை என்பதற்காக வாக்களிக்கவே இல்லை. அதிமுகன்ற மிகப்பெரிய கட்சி, அந்த கட்சிக்கு வந்து பெரிய ஒரு ஆளுமையாக வந்து கவர்ச்சிகரமான ஒரு ஆளுமையாக பார்க்கப்பட்டாங்க. நடிகை என்பது சிறந்த நடிகை, அவங்களுடைய ரசிகர் மன்றம்லாம் வந்துச்சுன்னா ஓட்டு போடல. எம்ஜிஆர் வழிகாட்டுதலோடு வந்து இவங்க வந்து வந்தாங்க. அதன் மூலமாக தன்னை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கவர்ச்சியான மிகப்பெரிய ஆளுமையாக காட்டிக்கிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து அந்த பெரிய கட்சியே அவங்க கையில் இருந்ததுனால அவங்க வந்து தொடர்ச்சியாக வந்தாங்க. அதுக்கு அடுத்து வந்து எந்த நடிகரும் வரவே இல்லை. விஜயகாந்த் வந்தார், அவருக்கான அந்த வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கணுங்கன்னா நடிகர் என்பதற்காக இல்லை, நடிகனாக இருந்தாலும் அவர் செய்த வந்து மக்களுக்கு வந்து அந்த தொண்டு செய்தது, அந்த உணவளித்தது, இதெல்லாம் வந்து நல்ல மனிதராக பார்க்கப்பட்டாங்க. அவரும் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து எதிர்க்கட்சி தலைவர்களை தாண்டி போக முடியல. அப்பவும் கூட தனித்து நின்று இல்லை, கூட்டணியில் தான் அவரால் வந்து கேட்டால் வந்து ஒரு இருபத்தேழு எம்எல்ஏக்கள் வாங்க முடிஞ்சது. இதுதான் நிலை. ஸோ அதுக்கு பிறகு கேட்டேன்னு கேட்டால் யாரும் வந்து அரசியல் வருங்க. விஜய் வராருன்னா விஜய் ஒரு அஞ்சு பர்சன்ட் வாங்குவார். கூட்டணிக்கு போனார்னா ஓரளவுக்கு வந்து கேட்டால் சீட்டுகள் பெற முடியும். அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ்னு தெரியாது. ஏன்னா அதிமுக கூட்டணி பல கட்சி கூட்டணி இருக்கும்போது கேட்டால் இவர் தனித்து இவரோட ஓட் பேங்க் என்னன்னு தெரியாது. இந்த தேர்தல் தனித்து நின்னார்னா அஞ்சு பர்சன்ட் கண்டிப்பாக வாங்குவார்.
நன்றி சார்.
நன்றி சார்.